ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நீங்க எப்போதுமே வந்து நட்பு மதிக்கிறவர்கள் நாங்கள், நட்புக்கு தலை வணங்குகின்றவர்கள், அதில் எந்த மாறுபாடும் கிடையாது. ஆனால் மறைந்த தலைவர்களை பற்றி விமர்சனம் செய்யும்போது எங்களால் பொறுத்து கொள்ள முடியாது. அதுக்கு எவ்வளவு பேர் வாங்கி கட்டியிருக்காங்கன்னு தெரியும். நிச்சயமா ஏன் வந்து சீமானுக்கு அடிக்கடி இது இந்த மாதிரி ஆகிப்போகுதுன்னு தெரியல, புரிஞ்சுப்பீங்க ஏன் இந்த மாதிரி ஆகிப்போகுதுன்னு தெரியல. அதனால சிலருக்கு வந்து நாக்குல சனி இருக்கும், சிலருக்கு ஜென்ம சனி இருக்கும், சிலருக்கு அஷ்டம சனி இருக்கும், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழரை சனி இருக்கும். இந்த மாதிரி சனியில் எத்தனையோ இது இருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லா சனியும் ஒன்று சேர்ந்த ஒரு உருவம்னா சீமான் தான். தயவுசெய்து நண்பர் சீ நண்பர் சீமானை பற்றி எனக்கு நல்ல அபிப்பிராயம் உண்டு. அவர் வீணா வந்து மறைந்த தலைவர்களை வந்து கொச்சைப்படுத்துகின்ற வகையில் பேசினால் எங்களுடைய பதிலடி வந்து கடுமையாக இருக்கும். அதையும் அவர் தாங்கிக் கொள்ளணும். அதனால இதோட வந்து பேரறிஞர் அண்ணா, அதே போன்று இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இவர்களை பற்றி பேசுவதை நிறுத்த வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அவரை விட பேசுவதற்கு எங்கள் கட்சியில் நிறைய பேர் இருக்கிறாங்க. கண்ணாபின்னான்னு பேசுவதற்கு பேசிட்டு எங்களாலே சிரிக்க தெரியும், நாங்களே சிரிச்சிக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மறைந்த தலைவருடைய அந்த புகழுக்கு மறைந்த தலைவர் இழிவுபடுத்துகின்ற வகையில் ஈனச் செயலில் வந்து ஈடுபடுவது நல்லதல்ல சீமானுக்கு என்பதை என்னுடைய அருமை நண்பருக்கு நான் தெரிவித்தேன்.